வணக்கம் மக்களே. என் பழைய விமர்சனம் எங்கே இருக்கீங்கன்னு தெரியல, ஆனாலும் நான் போடுறேன் பட்டுக்கோ பார்த்துக்கோங்க. இது பெண்களுக்கு வந்து சமையல் வந்து இயற்கையாகவே வரும். ஆனாலும் கொஞ்சம் நாளாகும் கைப்பக்குவம் வர்றதுக்கு. நான் இது நானாக தான் படிச்சுக்கிட்டேன். இது வந்து மட்டனோ சிக்கனோ போட்டு இப்படி வைக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு போடக்கூடாது. பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுட்டு வெங்காயம் போட்டு வெங்காயம் போட் போட்டு இந்த பச்சை மிளகா போட்டுக்கணும். இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கணும். தக்காளி பழம் போடணும். இது நல்லா வதக்கின உடனே தக்காளி பழம் போடணும். எங்கள் அம்மா இப்படியெல்லாம் செய்யாது. எங்கள் அம்மா நேராக கறி அலசி போட்டு இஞ்சி பூண்டை போட்டு கொதிக்க வச்சு மசாலா போட்டு தேங்காய் போட்டு தாளிசம் பண்ணி இறக்கிடும் பாருங்க. ஆனால் நான் இந்த இது இப்படி பண்ணுறேன். இது மஞ்சள் எதுக்கு போடுறதுன்னா இந்த கவுச்சி வாடை போயிடும். நீங்கள் அலசும் போதே கொஞ்சம் மஞ்சளும் அந்த எலுமிச்சம்பழம் இருக்குது பார்த்தீங்களா, அதை அரை மூடி புழிஞ்சு விட்டிங்கன்னா கவுச்சி நல்லா போயிடும். இந்த வீடியோ ஏன் இப்படி கொஞ்சம் கொஞ்சம் தெரியாமல் இருக்குன்னா, எனக்கு வந்து ஆள் கிடையாது செஞ்சு கொடுக்கறதுக்கு. நானே ஒரு கையில் கேமரா பிடிச்சிட்டு ஒரு கையில் நான் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். செல்லில் தான் நான் எடுத்து இது பண்ணுறேன். எனக்கு அறுபத்தெட்டு வயசானாலும் ஏன் இப்படி நான் இந்த வேண்டாத வேலையை செய்கிறேன்னு சிலவங்க கேட்காங்க. என் பிள்ளையே கேட்கும் பாருங்க. எனக்கு வந்து தனிமை ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தனிமையில் வந்து யாரும் நம்மகிட்ட பேச மாட்டாங்க. அவரவர் சோழியை பார்த்துக்கிட்டு போயிடுவாங்க. அதுக்காண்டி தான் நான் அந்த வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். ஆனாலும் கொஞ்சம் அங்கீகாரம் கிடச்சோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். மூணு வருஷத்தில் ரெண்டாயிரம் வீடியோ போட்டிருக்கேன். ஆனாலும் எனக்கு அதுக்கு நான் அங்கீகாரம் இன்னும் கிடைக்கவே இல்லை பாருங்க. அது கொஞ்சம் எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. ஆனாலும் நான் அந்த வீடியோ போடுறதை விடலை. எந்த மாதிரி சிரமம் வந்தாலும் நான் இதை போட்டுருவேன் பார்த்துக்கோங்க. இதை வந்து வதக்கியாச்சா, கறியை போட்டு வதக்கியாச்சா. இப்போ அதில் தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சிடணும். இதை வேக வச்சுட்டு நம்ம வந்து வீட்டில் கறி மசாலா நம்ம இடித்து வச்சுருப்போம் பார்த்துக்கோங்க. கொத்தமல்லி போட்டு கிராம்பு, பட்டை, ஏலக்காய் எல்லாம் போட்டு ஒரு மசாலா வச்சுருப்போம். அந்த மசாலாவை போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூள் தேவைக்கு தக்கன, ஏன்னா மிளகா கீறி போட்டிருக்கனால நம்ம தேவைக்கு தக்கன மிளகாத்தூள் போட்டு கறி மசாலா பவுடரு போட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தூள் போடணும். ஏன்னா கறி மசாலா நம்ம இடிக்கும் போதே அதில் கொத்தமல்லிலாம் போட்டிருப்போம். அதனால இதை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும் தனி கொத்தமல்லியை. இப்போ போட்டுட்டு இப்போ நல்லா தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா அரைச்சி விட்டுறணும். இந்த தேங்காயோட ரெண்டு வெங்காயம், ரெண்டு முந்திரி பருப்பு நீங்கள் அரைச்சி ஊற்றிங்கன்னா முந்திரி பருப்புக்கு ரொம்ப டேஸ்ட்டு வரும். இப்போ நம்ம உப்பு போட்டாச்சு, முந்திரி பருப்புக்கு டேஸ்ட் வரும். அந்த வெங்காயத்துக்கு வந்து வாசனை செம்மையாக இருக்கும் பார்த்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், அதுக்கு மேலே கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம தேவையான அளவு குழம்புக்கு தண்ணி ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு இதுக்கு ஒரு தாளசம் கொடுத்தா தான் நல்லாயிருக்கும். அப்போ கிராம்பு பட்டை ஏலக்காய் இதெல்லாம் கொஞ்சம் தட்டி அதுக்கப்புறம் தாளசம் பண்ணிட்டிங்கன்னா குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. வாசனையாகவும் இருக்கும். இந்த கிராம்பு பட்டை ஏலக்காய் நம்ம எதுக்கு சேர்க்கணும்னா ஜீரண சக்திக்கு அது ரொம்ப நல்லது. எங்கள் வீட்டில் இந்த கறி குழம்பு வைக்கும் போதெல்லாம் எங்கள் வீட்டில் ரொம்ப அடிப்படியாக இருக்கும். கிட்டத்தட்ட திருவிழா கோலம்தான் பாருங்கள். நாங்கள் நாலு பேராக ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சாப்பிட வேண்டியது இருக்கும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள், என்கரேஜ் பண்ணுங்கள் மக்களே.